கள்ள காதலியின் மனதை திருடி திருமண ஆசை காட்டிய இளைஞர் பிறந்த குழந்தையையும் திருடி லட்சக்கணக்கில் விற்பனை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை அடுத்த துண்டகட்டளை கிராமத்தில் வசித்து வந்தவர்கள் நாகராஜன் வாசுகி தம்பதி. இவர்களது மகன் தினேஷ் என்பவருக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் துண்டகட்டளை அருகே உள்ள குணமடை கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவருடன் தினேஷுக்கு பழக்கம் உண்டானது. கிருஷ்ணகுமாரியும் திருமணமாகி அவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ஆனால் கணவர் இறந்த கைம்பெண்ணான சந்தோஷ்குமாரிக்கு தினேஷ் மீது பிரியம் ஏற்பட்டது. சந்தோஷ்குமாரியை உயிருக்கு உயிராக காதலிப்பதாகவும் விரைவில் மறுமணம் செய்து கொள்ளலாம் என கூறி பலமுறை உறவு வைத்துள்ளார். இதில் சந்தோஷ்குமாரி கர்ப்பமாகவே அப்போதிலிருந்து தினேஷ் விலகி தொடங்கினார். இதனையடுத்து கடந்த வாரம் சந்தோஷ்குமாரி பிரசவத்திற்கு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. தனது காதலிக்கு குழந்தை பிறந்ததை கேள்விப்பட்ட தினேஷ் இதை இப்படியே விட்டால் குழந்தையை காரணம் காட்டி திருமணம் செய்ய வற்புறுத்துவார் என எண்ணியவர் பிறந்த குழந்தையை விற்க முயன்றார். இதற்கு அவரது தாயார் வாசுகியும் உடந்தையாய் இருக்க சந்தோஷ்குமாரிக்கு பிறந்த ஆண் குழந்தையை புரோக்கர் மூலம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்தார். இந்த குழந்தையை மன்னார்குடி அருகே ஆதிச்சபுரம் பகுதியைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் விமலா தம்பதியர் பெற்றுக் கொண்டனர். இதுபற்றி சந்தோஷ்குமாரி அளித்த தகவலின் பேரில் மன்னார்குடி காவல் நிலைய போலீசார் தினேஷ் மற்றும் அவரது தாய் வாசுகி ஆகியோரையும் குழந்தையை வாங்கிய ராதாகிருஷ்ணன் விமலா தம்பதி மற்றும் இதற்கு புரோக்கராக இருந்த வினோத் ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்தனர். ஆசை வார்த்தை கூறி கைம்பெண்ணின் மனதை திருடி பின்னர் திருமணத்திற்கு பயந்து காதலியின் குழந்தையையும் திருடி விற்ற இளைஞரின் செயல் மன்னார்குடி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.